இதுவரை எப்போதுமில்லாத ஒரு புதிய நடைமுறையாக புத்தாண்டையொட்டி ரஜினிகாந்தை ஓபிஎஸ் திடீரென்று சந்தித்து வாழ்த்து பெற்றது ஏன்? அதன் பின்னால் மறைந்திருக்கும் அரசியல் கணக்கு என்ன என்பது பற்றி சில தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதிமுகவின் அதிகாரப்பூர்வ ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி தான் என அக்கட்சி தொண்டர்கள் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் திடீரென்று இப்போது ஓபிஎஸ் பக்கம் கொஞ்சம் காற்று வீச தொடங்கியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தின் உரிமையை கேட்டு அவர் மனு அளித்திருக்கிறார். அதற்கு பதில் மனு எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார். ஆகவே எம்ஜிஆர் மறைவுக்கு பின் சின்னம் முடங்க வேண்டிய நிலை உருவானதைப் போல ஒரு நிலை ஏற்படலாம் என்கிறார்கள். இதே நிலை RK நகர் இடைத்தேர்தலில் ஒரு சமயம் நடந்தது. சசிகலா ஒரு தரப்பு, ஓபிஎஸ் ஒரு தரப்பு என பிரிந்ததால் இரட்டை இலை ஒதுக்க தேர்தல் ஆணையம் முன்வரவில்லை. பின் சசிகலா கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். EPS OPS இணைந்தார்கள். மீண்டும் ஆட்சி நடந்தது. அடுத்து ஓபிஎஸ் நீக்கப்பட்டார். EPS கட்சியை கைப்பற்றினார். ஆனால் அதை எதிர்த்து நீதிமன்றம் போனார். 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற பொதுக்குழுவின் முடிவு மட்டுமே சரியானது. அப்போது ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன், எனவே அதை ஆணையம் ஏற்க வேண்டும் என ஓபிஎஸ் கூறினார். அதற்கு உடனடியாக ஒரு தீர்வு வரவில்லை. 2024 தேர்தலில் EPS அணி இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டு தேர்தலை முடிந்துவிட்டது. ஓபிஎஸ் சுயேட்சையாக நின்று தோல்வி அடைந்துவிட்டார். இப்போது தேர்தல் ஆணைய இணையதளத்தில் 2021 ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் ஆவணம்தான் பதிவில் இருக்கிறது. ஆனால் இப்போது தேர்தல் ஆணையம் மீண்டும் நீதிமன்ற அழுத்தம் காரணமாக விசாரிக்க முன்வந்துள்ளது. இந்த நீதிமன்ற பழைய சர்ச்சையை எல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைத்து விடுவோம். இப்போது 2024 மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தான் படிவம் பியில் கையெழுத்து போட்டுள்ளார். அதில் ஓபிஎஸ் கையெழுத்தில்லை. தேர்தல் ஆணையம் அனுமதித்ததால் தான் EPS கையெழுத்து போட்டுள்ளார். அப்படியெனில் 6 மாதங்கள் முன்பு தேர்தல் ஆணையம் என்ன நிலைப்பாடு எடுத்ததோ அதுதான் இன்றைக்கும் நடைமுறையில் இருக்க முடியும். அப்படி இருந்தும் இந்த சிக்கல் ஏன் எழுந்துள்ளது? நீதிமன்றத்தில் யார் மனு போட்டாலும் அதற்கு நீதிமன்றம் உரிய தரப்பின் விளக்கத்தை கேட்கும். அப்படித்தான் தேர்தல் ஆணையத்தை கேட்டுள்ளது. இதன் நடுவே தான் ஓபிஎஸ் ரஜினியை சந்தித்துள்ளார். இதுவரை ஒரு புத்தாண்டு நாளில் கூட ரஜினியை சந்தித்து ஓபிஎஸ் வாழ்த்து பெற்றதே இல்லை. இது புதிய வழியாக இருக்கிறது. ஏன் அவர் திடீரென்று சந்தித்தார்? அது பற்றி மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அளித்துள்ள பேட்டியில், ரஜினி முன்பே ஜானகியின் நூற்றாண்டு விழாவில் இரட்டை இலை சின்னம் என்பது ஒரு பிரம்மாஸ்திரம் என்று பேசியிருந்தார். அது எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட விழா. அவருக்கு எடப்பாடியுடன் ஒரு தொடர்பு உள்ளது. ஓபிஎஸ்ஸிடமும் தொடர்பு இருக்கிறது. சொல்லப்போனால் தமிழக அரசியல் சர்ச்சையில் ரஜினி ஒரு மத்தியஸ்தராக இருக்கிறார் என்பதுதான் உண்மை. ரஜினிகாந்திற்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அவரை ஓபிஎஸ் சந்தித்தால் அது செய்தியாகும். அதன் மூலம் ஒரு மைலேஜ் கிடைக்கும். அதற்கு மேல் இதில் ஒன்றுமில்லை. 2024 படிவம் பி மற்றும் ஏ ஆகிய இரண்டிலும் எடப்பாடிதான் கையெழுத்து போட்டு இரட்டை இலை சின்னத்தில் வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிறார். அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் முன்பே அளித்துவிட்டது. ஆகவே எடப்பாடி பழனிசாமி தரப்புதான் இறுதியாக வெற்றி பெறும் என்கிறார்.